ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். மகர ராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ராசி மேக்ஸிமம் மேக்ஸிமம் செட் ஆகும், அதாவது வசியம் சொல்லுவோம். அதில் வசியம்னா நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. ஐயா சாமி சொல்லு சாமி, நீ சொல்கிறதபடியே நான் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேசாமல் சண்டை போடாமல் ஸோ அழகாக வாழ்க்கையை லீட் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அதில் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க ஃபஸ்ட்டுங்க மீனம் வந்துடுவாங்க. மீனராசிக்கும் இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒத்து போவாங்க. ஏன்னா அங்கே வந்து ரேவதி நட்சத்திரம் இருக்குது, உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம் மகரத்துக்கு வந்து அழகாக செட் ஆகக்கூடும். ஸோ அதுக்கப்புறம் பூரட்டாதி இதெல்லாம் வந்து இவங்களுக்கு செட் ஆகக்கூடும். மீனராசி ஃபஸ்ட்டு டிக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவன் படைப்பில் அவங்களுக்கு யார் கிஃப்டாக வராங்கன்னா மீனம் தான் ஃபஸ்ட்டு வருவாங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் யாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபம். ஏன்னா ரிஷப ராசிக்காரங்க யோகாதிபதி, மகரத்துக்கு யோகாதிபதி சுக்கிரன். சுக்கிரனுடைய நட்சத்திர இங்கே வந்து இருக்கிறவங்களுக்கு இவங்க சனி பகவானும் சுக்கிரனும் கனெக்டிங் ஆவாங்க. ஸோ நீங்கள் சொல்கிறத இவங்க கேட்பாங்க, இவங்க சொல்கிறத நீங்கள் கேட்பீங்க. ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் சண்டை இல்லாமல் அழகாக இவங்களுடைய லைஃப் நல்லாயிருக்கும். நம்பிக்கை உங்களுக்கு லவ்வில் வந்து இல்லாத டைமில் நம்பிக்கையான லவ்னா இதாண்டா அப்படின்றத ரிஷபராசிக்காரங்க சூப்பராக சொல்லுவாங்க. யாருக்கு? மகரத்துக்கு. அப்போ மகரமும் ரிஷபமும் நீங்கள் யாரை எடுத்துக்கிட்டாலும் நிறைய பேர் ஜெயிச்சவங்களோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா ரிஷபராசி தான் வரக்கூடும். ஸோ மீனம் ரிஷபம் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு சசாஷ்டக ராசியை வந்து நம்ம வந்து சேரக்கூடாதது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யார் சேரக்கூடாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா சசாஷ்டகமாக வரும். அப்போ சசாஷ்டகமாக வரக்குள்ள பார்த்தீங்கன்னா கருத்து மோதல் வரும். இப்போ நிறைய பேர் கருத்து மோதல் வரக்குள்ள இதில் வந்து நம்ம வந்து லவ் வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இது ஆறாம் ராசி, இதுக்கு வந்து எட்டு. ஸோ இந்த கணக்கில் வரும் ஆறு எட்டு சசாஷ்டகம். இது மட்டும் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்த்தோன்னா இவங்களுக்கு துலாம் கன்னி இந்த ரெண்டு வீடும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகக்கூடியது. இப்போ பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு மகர ராசிக்காரங்களாம் இருக்கிறாங்கன்னா துலாம் ராசிக்காரங்க பெற்றோர்கள் வந்து பேசுவாங்க, ஐயா நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, என் பொண்ணு உனக்கு தான் அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. ஏன்னா துலாமும் மகரமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து நாலாம் ராசி பத்தாம் ராசியாக வரும். கனெக்டிங் டு the கர்மால மகரம் துலாம் வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தை தரக்கூடிய வல்லவர்கள். ஏன்னா துலாம் ராசிக்காரங்க லவ் அதிகமாக கொடுப்பாங்க. துலாம் லக்னம் துலாம் ராசி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் வந்துடுவாங்க. ஸோ இவங்களை நீங்கள் கல்யாணம் பண்ணக்குள்ளேயும் காதல் பண்ணக்குள்ளேயும் தவறுகள் இல்லாமல் அந்த காதலில் வந்து கண்டிப்பாக வெற்றியும் பெறுவீங்க. அதே மாதிரி கன்னி தான். கன்னி பாக்கியங்க. உங்களுக்கு பாக்கியம் கடவுள் கொடுத்த அமைப்பில் மிகப்பெரிய கிஃப்ட்டு பாக்கியஸ்தானம் தான். எல்லாருடைய ஜாதகத்துலேயும் பாக்கியஸ்தானம்னு ஒன்று இருக்கும். அதான் ஒன்பதாம் இடம். அப்போ ஒன்பதாம் இடம் மகரத்துக்கு கன்னி வீடு. அப்போ கன்னி ராசிக்காரங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்கள தான் லவ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த கன்னிக்கு அஞ்சாம் ராசியாக வந்துருங்க.
கன்னி ம கன்னிக்கு மகரம் அஞ்சா வந்துடும். இப்போ இவங்களுக்கு ஒன்பதாக வரணும். இப்போ அது ஒம்போதும் இதுவும் கனெக்டிங் பண்ணக்குள்ள உங்களுக்கு வந்து சூப்பராக வேலை செய்யும். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், காதல், கவிதைகள் எல்லாமே, ரசனை, உங்களுக்கு வந்து பொழுதுபோக்கு அம்சங்கள் எல்லாமே. அப்போ காதலில் ஃபஸ்ட்டு வெற்றினா ஸோ இந்த ராசிக்காரங்களாம் நீங்கள் வந்து லவ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக போகலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து செட் ஆகக்கூடியது. அப்போ கல்யாணத்துலேயும் நம்ம வந்து பார்த்தோம்னா மேக்சிமம் கல்யாண வாழ்க்கையிலையும் இவங்கெல்லாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. நம்ம சொன்ன அந்த காதல் பொருந்தும் ராசிகளில் இவங்க தான் மேக்ஸிமம் மேக்ஸிமம் கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்பில் நல்லா இருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸு, சண்டை, பிரச்சனைகள்லாம் வர்றதெல்லாம் சசாஷ்டக ராசியும், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பின்னாடி உள்ள ராசிகளில் இந்த தனுசு கல்யாணம் பண்ணக்குள்ளேயும் கொஞ்சம் ப்ராப்ளம் வருது தான். அது பன்னெண்டாம் ராசி. அதுக்கப்புறம் ஆறாம் இடம் மிதுனம். மிதுனம் இப்போ இது வந்து பன்னெண்டு, இது எட்டு, இது ஆறு. இதெல்லாம் நம்ம மேக்ஸிமம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அது கல்யாணமாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, நட்பாக பழகுள்ள ஓகேங்க. உங்களுக்கு காதல் பண்ணி ஒரே வீட்டில் இருந்து பிரச்சனைகளில் அதிகமாக அவர் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஸோ இவங்களாம் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நம்ம இது சொன்னோம் இல்லையா, அந்த மகரத்துக்கு செட் ஆகக்கூடிய ராசிகள்லாம் சொன்னோம். மீனம் சொன்னோம், ரிஷபம் சொன்னோம், துலாம் சொன்னோம், கன்னி சொன்னோம். ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக செட் ஆவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அஃபெக்ஷனாக இருப்பாங்க. ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு அம்மா வராங்க, அப்பா வராங்கன்னா அவங்கள அப்படி கவனிச்சுப்பாங்க. ஸோ உங்களில் ஒருவனாக இருந்து அவங்க செயல்படுவாங்க, ஒருத்தியாக இருந்து செயல்படுவாங்க. இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம் மாதிரி. ஸோ அவங்கள மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம். இப்போ இவங்களுக்கு அதிர்ஷ்டம்னு ஒன்று இருக்குது. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சாம் ராசியும் ஒன்பதாம் ராசியும் தான். எக்ஸாக்ட்லி உங்களுக்கு வந்து ரிஷபமும் அடுத்தது யாருங்க, கன்னியும் துலாமும். இவங்கெல்லாம் மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. கல்யாணம் பண்ண காதல் பண்ண உடனே கல்யாணம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்த உடனே சூப்பராகிட்டாமா அந்த பையன் அப்படின்னுவாங்க. அந்த பையன் வந்த பிறகு இந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஐடியில் வந்து ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா சம்பாதிக்கிறா, இவங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்க அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம சொன்ன இந்த அஞ்சு ராசிகள் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. எந்த வித குழப்பமே இல்லாமல் நீங்கள் வந்து திருமணம் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன் இதெல்லாம் எப்படி இருக்காரு அப்படின்றத பார்த்துக்கோங்க. எல்லா ஆணுக்கும் எல்லா பெண்ணுக்கும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு கிஃப்ட் பண்ணுவீங்க, பர்த்டே கேக் வெட்டுவீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியை கண்டுபிடிச்சிடலாம். ஒரு பெண்ணோ ஆணோ கண்டுபிடிச்சிடலாம். ஸோ ராசியை பார்த்து நம்ம வந்து லவ் பண்ண சொல்லலை, ஆனால் உங்களுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் லைஃப்பில் வந்து நீங்கள் லீட் பண்ணி போகிறதுக்கு இது ஒரு பிரம்மாஸ்திரம் மாதிரி தான். ஸோ கையில் கிடச்ச பொக்கிஷம். கண்டிப்பாக மகர ராசிக்கு இந்த ராசிகள்லாம் பொருந்தும் ராசிகள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.